ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து பத்தாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். கடுவிடமுடைய காளியன் தடத்தை கலக்கி முன் அலக்கழித்து அவன்தன் படம் இறப்பாய்ந்து பன்மணி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில் பட அரவு அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடைபுடை தழுவி அண்ட நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. கடவிடம் உடைய காளியன் தடத்தை கலக்கி முன் அலகழி கலக்கி முன் அலக்கழித்து அவன்தன் படமிறப்பாய்ந்து பன்மணி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில் பட அரவு அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடைபுடை தழுவி அண்ட நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. கடு விடமுடைய காளியன் தடத்தை, கொடுமையான விஷத்தை கக்குகின்ற காளியன் என்கிற அந்த பெரிய நாகம் இருக்கின்ற நீர்த்தடத்தை கலக்கி முன் அலக்கழித்து, அதை கலக்கி அந்த காளியன் அலக்கழித்து காளியன் வருத்தம் வருத்தப்படும்படியாகச் செய்து அவன் தன் படமிறப்பாய்ந்து அவனுடைய படத்திலே அதுவும் அது அது அழியும்படியாக அல்ல, அது வருத்தப்படும்படியாக பாய்ந்து அதற்கு நோவு உண்டாகும்படியாக அந்த படத்தில் பாய்ந்து பன்மணி சிந்த அந்த பாம்போட படத்தில் இருக்கிற நாகமணிகள் சிந்தும்படியாக பல்நடம் பயின்றவன் கோவில். இவ்வாறு காளிய நர்த்தனம் செய்த கண்ணபிரானுடைய கோவில். பட அரவு அல்குல் படம் எடுக்கிற பாம்பு போன்ற இடுப்பை உடைய பாவை நல்லார்கள் மகளிர் பயிற்றிய நாடகத்து ஒலி போய், அவர்கள் பயில்கிறார்கள் நாடகம். அந்த நாடகத்தினுடைய சத்தம் ஒலி இங்கெங்கெல்லாம் போகிறது. பயிற்றிய நாடகத்து ஒலி போய் கிளம்பி போய் அடைபுடை தழுவி சுற்று வட்டாரங்களிலெல்லாம் தழுவி அண்ட நின்று அதிரும் ஆகாசத்திற்கு சென்று அதிரும்படியாக இருக்கிற அவர்களுடைய நாடகத்து ஒலி. அப்படிப்பட்ட திருவெள்ளியங்குடி அதுவே. உங்களால் கற்பனை பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன். அந்த ஊரில் இருக்கிற பெண்மணிகள் நாடகம் பயில்கிறார்கள்.
அவ்வாறு பயில்கின்ற போது உண்டாகின்ற ஒலி சுற்று வட்டாரத்தை தழுவி மேலும் ஆகாசத்தையும் அதிரச் செய்கிறது. அப்படியாக இருக்கிற திருவெள்ளியங்குடி தான் அந்த பல்நடம் பயின்றவன் கோவில் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசனம் பிடிச்சிடலான்னு நினைக்கிறேன். கடவிடமுடைய காளியன் தடத்தை கலக்கி முன் அலக்கழித்து அவன்தன் படமிரப்பாய்ந்து பன்மணி சிந்த பல்நடம் பயின்றவன் கோவில் பட அரவு அல்குல் பாவை நல்லார்கள் பயிற்றிய நாடகத்து ஒலி போய் அடைபுடை தழுவி அண்ட நின்று அதிரும் திருவெள்ளியங்குடி அதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.